பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களையெல்லாம் உற்சாகம் ஊட்டும் விதமாக, ஊக்கப்படுத்தும் விதமாக ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு பள்ளியில் ஒரு மாணவன், அந்த மாணவன் படிக்கிறதுல கொஞ்சம் பின்தங்கிய மாணவன். எல்லா பாடத்துலேயுமே அவனுக்கு படிப்பு அந்த அளவுக்கு ஏறாது. ஆனால் கணிதம், அறிவியல் இது போன்ற பாடங்களில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மாணவன். அவனுக்கு பிடித்த பாடம் இந்த கணிதம், அறிவியல் இதுன்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் அந்த மாணவனை கூப்பிட்டு, என்னுடைய பாடத்தில் நீ ரொம்ப வீக்காக இருக்க, தயவு செய்து நாங்கள் கொடுக்கக்கூடிய பாடத்தை நீ மனப்பாடம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த மாணவன் மனப்பாடம் பண்ணுனா என்ன ஆகுது, இது செயல்முறைக்கு இது எப்படி கொண்டு வர்றதுன்னு விளக்குனா தானே அது நல்லாயிருக்கும். ஆகவே அவனுக்கு எதெல்லாம் எந்தெந்த பாடத்தில் சந்தேகங்கள் உருவாகிறதோ அதெல்லாம் கேள்வியாகவே கேட்டுக்கிட்டே இருப்பான். தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான். கேள்வி கேட்குறதுனாலே ஆசிரியர்களுக்கு அவனை பிடிக்கவே பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி வீட்டில் போய் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வான்னு சொல்லி பெற்றோர்களை வர வச்சுட்டாங்க. உங்கள் பையன் படிக்கிறதுக்கு லாயக்கில்லை, எதையுமே மனப்பாடம் பண்ண மாட்டேறான், சொல்லிக் கொடுக்குற எதையுமே காதில் வாங்க மாட்டேறான், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, இவன் வாழ்க்கையில் இவன் ஜீரோ நிலைமைக்கு வருவான்னு சொல்லி ஆசிரியர்கள் அவங்களோட பெற்றோர்கிட்ட சொல்கிறாங்க. பெற்றோர்கள் வான் பண்ணி ஆசிரியர்கள் சொல்கிறபடி நடப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு நாள் இந்த மாணவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றுது, ஏன் பிரின்ஸிபலை போய் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரின்ஸிபலை பார்க்க போகிறான். அப்போ அந்த பிரின்ஸிபல்கிட்ட சொல்கிறேன், சார் நான் கேள்வி கேட்குறேன், ஆசிரியர்கள் சரியாகவே பதில் சொல்ல மாட்டுறாங்க, அவங்க என்னென்னமோ நடத்திட்டு இருக்காங்க, மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மனப்பாடம் பண்ணதுனால என்ன சார் யூஸு, அதை எப்படி செயல்முறைப்படுத்துறதுன்னு சொன்னால் தானே சார் அது நல்லாயிருக்கும், அது எப்படி பயன்படும் சொன்னால் தானே சார் நல்லாயிருக்கும், நான் கேள்வி கேட்டால் பதிலே சொல்ல மாட்டாங்கன்னு. அவர் பிரின்ஸிபல் சொன்னார், முதல்ல நீ உன் வாயை மூடு, ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை செய், இல்லை என்றால் நீ இந்த பள்ளியை விட்டு கிளம்பு அப்படின்னு வான் பண்ணுறாரு. அந்த மாணவனுக்கு அந்த பள்ளியில் தொடர்ச்சியாகவே பயணிக்க பிடிக்கவே கிடையாது. ஏன்னா அவன் அந்த படிப்பில் அந்த அறிவை கற்றுக்கொள்றதுக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பே அதில் கிடைக்கல அப்படிங்கிறத உணர்றான். அந்த பள்ளியில் படிக்கலைன்னு போயிடறான். வேறு பள்ளியில் போய் சேர்ந்து அவனுக்கு பிடித்த கணிதம் அறிவியலில் ரொம்ப கவனம் செலுத்தி அதை தீவிரப்படுத்துகிறான். தீவிரப்படுத்தி அதில் ஒரு உச்சகட்டத்தை அடையக்கூடிய ஒரு மாணவனை வர்றான். வருடங்கள் கடந்து உருண்டோடுகிறது. இரண்டாம் உலகப் போர் வந்துடுது. இரண்டாம் உலகப் போரில் ஒரு பயங்கரமான ஒரு யுத்தம் வரும்போது அவன் சிறு குழந்தையில் படித்த அந்த பள்ளி மீது குண்டு வீசி தகர்த்து விடுறாங்க. அந்த பள்ளி முற்றிலுமாக சேதமாயிருது. சேதமான பள்ளியை திரும்ப சீரமைக்கிறாங்க. சீரமைத்து அதை முடித்ததுக்கப்புறம் யாரையாவது ஒரு பெரிய நபரை இந்த பள்ளி திறப்பு விழாவுக்கு வர வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த பள்ளி நிர்வாகம் ஒருத்தரை வர வைக்கிறாங்க. ஒருத்தரை வர வச்சு அந்த பள்ளியை வந்து நீங்கள் தான் வந்து திறக்கணும், திறந்து வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி வர வைக்கிறாங்க. அந்த பள்ளியில் வந்து நின்று அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்த்து அந்த நபர் சிரிக்கிறாரு. அந்த நபர் யாரும் இல்லை, அந்த பள்ளியை விட்டு போன அந்த மாணவன் தான். அந்த மாணவன் பெரிய சயின்டிஸ்ட் ஆகிட்டு அவன் படித்து அவன் தேராது அப்படின்னு நினச்ச அந்த பள்ளிக்கே அவன் திரும்ப வந்து ஒரு கெஸ்ட்டாக வந்து அங்கே நிற்கிறான். அப்படி நின்று எல்லார் மத்தியிலும் அவன் பேச ஆரம்பிக்கிறான். எல்லோருமே ஒரு வியப்போடு அங்கே பார்க்குறாங்க. ஏன்னா அவன் அந்த நாட்களில் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக உருவெடுத்திருந்தான். அவன் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவன்தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லக்கூடிய முரட்டு விஞ்ஞானி, ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர். இதிலேருந்து ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, கேள்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மனதிலிருந்து எழுப்புகிறீர்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய அறிவும் நாலேஜும் வளரும். RTI ஆர்வலர்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளணும், இந்த சமுதாயத்தில் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நீங்கள் போராடணுங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துருச்சுன்னா, இதை எப்படியெல்லாம் நாம் RTI பயன்படுத்தி நாம் கேள்வி வடிவில் உருவாக்கி நாம் தகவல்களை வாங்க முடியுங்கிற ஒரு சிந்தனை முதல்ல உங்கள் உள்ளத்தில் வரணும். அப்போ யாரோ ஒருவர் சிந்திக்கிறதை நீங்கள் எடுத்து பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்காம நீங்களாக ஓனாகவே சிந்தித்து அதிலிருந்து ஒரு கேள்வியை உருவாக்கி அதிலிருந்து ஒரு பதிலை பெற வேண்டும் என்று நினைக்கும் போது நீங்களும் ஒரு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எண்ணற்ற உறவுகளுக்கு இந்த நாளில் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குற விஷயந்தான், கேள்விகளை கேட்பதற்கு நீங்கள் எந்த இடத்துலையும் தயங்காதீங்க, அது உங்களுக்கு அறிவை உண்டாக்கும் அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.